Welcome to Kombai Studios. Hi guys, welcome back to Kombai Studios. நான் உங்கள் கோம்பை சிவா. இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வீடியோ.
எங்க மறுபடியும் எங்க அனுப்பிச்சு எஸ்கேப் ஆகலையா?
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு புஷ் அப்படின்னு சொல்லும்போது யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை வந்து ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுத்து நம்ம வந்து மேலே போ அப்படின்னு தள்ளா வழியை நம்ம மேலே வர முடியாது தான் உண்மை.
பெரிய மனுஷங்கிறது நடத்தையிலேயே நான் எதிர்பார்த்தேன்டா.
ஸோ ஏகப்பட்ட பேர் வந்து ஏகப்பட்ட பேர் யோசிக்கிறாங்க. பட் அதெல்லாம் உண்மை கிடையாது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா என்ன விஷயம் அப்படின்னு சொல்ல போனால், யாருன்னா ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு புஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புஷ்ஷை வந்து தள்ளா வழியை நம்ம வந்து மேலே வர முடியாது, அடுத்தடுத்த லெவலுக்கு வர முடியாது.
சரி சரி, இப்ப எதுக்கு அவார்டு ஃபங்க்ஷன் வந்த மாதிரி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்கிற? எது சாதாரண லவ்வா? என்னடா யோ இருயா, ஒரு பொண்ணை லவ் பண்ண வைக்கிறது அமெரிக்காக்கு வீசா எடுக்கிற மாதிரி எவ்வளவு கஷ்டமான விஷயம் தெரியுமா?
இதான் உண்மை. ஏனென்றால் இன்றைக்கி ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவன் முன்னேறினா இவனுக்கு ஒரு எண்ணம், அவன் முன்னேறினா இவனுக்கு ஒரு எண்ணம், இப்படி இண்டிவிஜுவலாக வந்து எல்லாமே பொறாமை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் வந்து போயிட்டுருக்கு.
எனக்கு என் மகா வேணும், அவ்வளவுதான். என்ன சொல்ற?
இது எந்த லெவலுக்கு போக போகுது, அடுத்தடுத்து என்ன ஆக போகுதுன்றதெல்லாம் தெரியல. பட் வந்து நல்லது நினைச்சோம்னா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சோம்னா கெட்டது நடக்குன்றது யாருக்குமே புரியுறது கிடையாது. ஸோ இதுதான் உண்மை. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வீடியோ ஆகப்பட்டது இந்த புஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சின்ன ஒரு வேர்டு தான்.
பண்ணிருக்கா நீங்க போறீங்கக்கா? நீங்க தான் பண்ணுங்க.
அந்த வேர்டுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றத பொறுத்து தான் இந்த ஒரு வீடியோ.
எங்க என்ன பேசுறது இல்லையா? மாமா, வீட்டுல அப்பா கிட்ட பேசுறத கல்யாணத்துக்கு விட்டுரு மாமா. அது எப்படி மாமா இது ரெண்டு குடும்பத்துக்கும் சம்மதம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா புஷ்ஷுன்னும் போது ஒரு ஆற்று படுகையில் எடுத்து போய் ஒருத்தர் நிற்க வச்சுட்டு எட்டி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறது வந்து புஷ் கிடையாது.
ரெண்டு பக்கம் சேவாரம் இல்லம்மா. ரெண்டு பக்கமும் சேவாரம் இல்லம்மா.
அது வந்து சாவடிக்கிறது, அது கிடையாது.
இப்ப எதுக்கு வெளியூர் பஸ்ல வெந்து அடிக்கிற மாதிரி கத்திட்டு இருக்க?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா புஷ்ன்றது வந்து உண்மையான ஒரு அடைமொழி சொல். எப்படின்னா அவரை வந்து நம்ம வந்து ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து அடுத்த லெவலுக்கு அவரை வந்து நம்ம வந்து தள்ள முடிஞ்ச அளவு தள்ளணும், மேன்மேலே கொண்டு வர அளவுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும்.
ஹலோ, கடை போகணுமா? ரொம்ப பிஸி போல. என்ன மீட் பண்ணலாமா? ஓகே, 10:30 பேசுங்க, ஓகேவா?
இதுதான் வந்து புஷ், இதுதான் உண்மையான புஷ்.
ஓகே. ம், ஆமா ஆமா.
அதை மறந்து விட்டு ஒருத்தரை சாவடிக்கணும், ஒருத்தரை வந்து தள்ளணும், ஒருத்தரை படுகொலையில தள்ளணும் அப்படின்றதெல்லாம் வந்து புஷ் கிடையாது.
ஒரு டிசிப்ளின் நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு. இப்பெல்லாம் என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச கையோட பொண்ணுக்கு செல்போனை வாங்கி கொடுத்து மணிக்கணக்கில் பேசுறாங்க.
இப்படி தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இந்த காலகட்டத்தில்.
ஏன் பேரண்ட்ஸுக்கே தெரியாம வெளியில சுத்துறாங்க.
ஸோ அதெல்லாம் யாரை கட்டிக்கிட்டு ஒரு நல்ல விஷயங்களை யோசித்து நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை வந்து அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா your hero.
ஆனா மாப்பிள்ளை அப்படி கிடையாது. அந்த உன் பொண்ணு போட்டோ எடுக்க நானும் ஒரு பையன் மாதிரி தான்.
ஸோ அவங்களும் ஒரு ஹீரோ ஆகிறதுக்கு நாளைய காலகட்டத்தில் வாய்ப்பு, நீங்களும் ஒரு ஹீரோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு.
எங்க ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்ச பிறகு நாங்க மீட் பண்றதும் இல்ல, வெளியில கூட்டு போறதும் கிடையாது, பேசுனது கூட கிடையாது.
ஏனென்றால் நீங்கள் தான் வந்து ஒரு அதுக்கு உண்டான ஒரு ஊக்குவிப்பு தள்ளக்கூடிய அந்த புஷ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு புஷ்ஷுக்கு உண்டான முக்கியமான ஒரு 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 நபர் நீங்கள் தான்.
ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க. சொல்லல, மறுபடியும் கோச்சிக்கிறாங்க. சம்பந்தம் பண்ண பாக்கிறதுக்கு சட்ட அப்புறம் சொல்லுது, ரோஸு கல்யாணத்துக்கு 3 நாள் புடிச்சு மாட்டேன்.
ஸோ 1000 இருக்கட்டுங்க, 1000 இருந்து 1000 ஓட்டம் 1000 ஓட்டம் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
அதுக்கு ரூட் ரொம்ப நல்லா இருக்கு உமன் ரிசர்வ் ஏரியா இருக்குது.
ஆக்சுவலி என்ன நம்ம செய்யணும்னா ஒருத்தருக்கு வந்து நம்ம ஊன்றுகோலாக இருந்தாலே போதுமானது.
அப்போ 26 சாயங்காலம் ரிசப்ஷன் வச்சுக்கிட்டு 27 காலையில கல்யாணத்தை முடிச்சுக்கலாமே.
ஒருத்தருக்கு வந்து ஒரு பண ரீதியாவோ அல்லது ஒரு பொருள் ரீதியாவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திறமை அவர் கம்மியாக இருந்தால் அந்த திறமையை வந்து நம்ம ஊக்குவிக்கிறபடியாக இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒருத்தரை வந்து புஷ் பண்ணலாம். அதுதான் புஷ் சொல்லக்கூடிய அந்த புஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. அந்த புஷ்ஷை வந்து யாருமே புரிஞ்சது கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பான கண்ணோட்டத்தில் தப்பான ஒரு வரையறைக்குள்ளே தான் வச்சு யோசிக்கிறாங்களே ஒழிய ஒரு ஒரு ஆறின் ஆழத்தை பார்க்க வேண்டும் என்றால் நான் முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நீ முன்னாடி போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தள்ளி விட்டு நம்ம வந்து பின்னாடி நம்ம எட்டி பார்க்கறதெல்லாம் வந்து புஷ் கிடையாது, நல்ல புஷ் கிடையாது.
அவன் ஓகே சொன்னாங்க. அவ இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருப்பா. No no no, we have to respect our sittings. அப்போ 27 காலையில கல்யாணத்தை வச்சுட்டு சாயங்காலம் ரிசப்ஷன் வச்சுக்கலாம். என்னமா ஓகே தானே? சம்மதமா?
சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நல்ல டச்சு மோசமான டச்சு அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு சின்ன சின்ன குழந்தைகளை பார்த்தீங்கன்னா It's not a good touch, it's a bad touch அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இதுலேயும் வந்து இந்த புஷ்ஷில் கூட அப்படி தான் நல்ல விஷயங்களை மட்டுமே நாம் வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள வந்து நம்ம ஊக்குவிச்சு அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து அவங்கள வந்து நம்ம தள்ளி விட்டோம்னா அவங்க வேறு லெவலுக்கு போவாங்க. அவங்கள ஊக்குவிக்கணும், அவங்கள பாராட்டணும், அவங்களுக்கு உண்டான ஊக்கத்தை நம்ம கொடுத்தோம்னா they will be a number one person. அதே மாதிரி நீங்களும் அடுத்தடுத்த அந்த ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துக்கு நீங்களும் வந்து நாளை ஒரு காலகட்டத்தில் பேசப்படுவீங்க. ஏனென்றால் இவர் தான் பின்னாடி நின்று அவரை வந்து ஊக்குவிச்சார் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்ல போனால் விஜய் செங்கோட்டையன் மாதிரி வச்சுக்கோங்க. விஜய் வந்து நார்மலாக இருக்காரு, செங்கோட்டையன் வந்து இப்போ தான் வந்தார். உள்ள நுழைஞ்சவொன்னா பார்த்தீங்கன்னா விஜய் வேறு லெவல் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் தள்ளி அந்த ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து தள்ளி நல்ல வகையில் அவரை கொண்டு போனோம்னா they will be a proven, அவங்க வந்து சாதிப்பாங்க. ஸோ அதுதான் உண்மையான விஷயங்கள். அடுத்த ஒரு வீடியோ, நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அதில் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சிவா.
மாங்காய் வாங்கி போறியா?
Thank you, bye.